RSS கோட்பாடு, பிஜேபி கோட்பாடு சொல்றான். ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இனம். இதானடா, இதானே. இந்த ஒரே தேர்தல் வரும்போது இந்த பெருமக்கள் குதிக்கிறது என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல். ஐயோ, இது அதிபர் ஆட்சிக்கு இட்டு செல்கிறது, இது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது. இந்த ஜனநாயக படுகொலையை, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழகத்தில் முதன் முதலாக ஆதரித்து பேசிய பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவருடைய தந்தையார் ஐயா கருணாநிதி அவர்கள். தேவையற்ற செலவை குறைப்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே கூட்டி நாங்கள் ஒரு தீர்மானத்தை போட்டு பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே சமர்ப்பி இருக்கு. ஏ வலையொலியில தட்டிப்பாரு. 1971 பெருந்தகை பேசியது இருக்கிறா. இன்றைக்கு இவர் அது வந்து ஜனநாயக படுகொலை, அது அதிபர் ஆட்சிக்கு இட்டு செல்லும். இதையே RSS கோட்பாடு ஒரே மொழி இந்தி, ஒரே நாடு இந்திய, ஒரே மதம் இந்து மதம். இதையே கோட்பாட்டை உன்னால் நம்ப முடியாதா?